Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே இந்த வீடியோவில் நடு ரோட்டில் நின்று பைக்கில் போகிற ரெண்டு பேர்கிட்ட ஏதோ பேசுகிறாரு. ஆனால் அதை கண்டுக்காம ரெண்டு பேரும் போயாச்சு. பின்னாடி இருக்கிற ட்ரக்கு திடீர்னு இவரை பார்த்து வந்துடுச்சு. அதில் டிரைவரே கிடையாது. டிரைவர் இல்லாமல் வந்துட்டு இருக்கிற அந்த வண்டியை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு வேகமாக தடுத்து நிறுத்திட்டாரு இந்த கார் மேலே படாமல். ஆனால் இவர் தான் நடுவில் சிக்கிக்கிட்டாரு. இருந்தாலும் அதோட டிரைவரே இவர் தான் போல. டிரைவர் இல்லாமல் எப்படி தான் ரெடியாகி போகுதோ. சுற்றி இருக்கிற எல்லாரும் என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்காக வந்து கூடியாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோடெல்லாம் தண்ணியாக இருக்குது. ரெண்டு பேர் மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. திடுதிப்புன்னு வேகமாக வந்தது ஒரு சைக்கிள். சைக்கிள் வந்த வேகம் அந்த மாதிரி வந்த வேகத்தில் அந்த ஆள் கீழே விழுந்துட்டாரு. எந்த சத்தமும் இல்லை. நடந்து போயிட்டு இருந்த ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் பேர் அப்படின்னு நிறைய பேர் கூடி அந்த சைக்கிளை எடுத்து விட்டு அவரை தூக்குறதுக்கு பார்க்குறாங்க. ஆள் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்க சைக்கிள் அவரோட கட்டுப்பாட்டை மீறி அவ்வளோ வேகமாக வந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடையில் நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். இங்கே நிறைய மூட்டைகளை அடுக்கடுக்காக அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு அஞ்சு ஆள் உயரத்துக்கும் அதிகமாகவே இருக்குது. ஒரு லேடி அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அந்த மூட்டை மெது மெதுவாக சரிய ஆரம்பிக்குது. இது விழும் அப்படிங்கிறது யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. கண் தட்டுறதுக்குள்ளே அப்படியே மேலே விழுந்துடுச்சு. நடுவில் அந்த லேடி சிக்கிக்கிட்டாங்க. இதை பார்த்து அங்கேருந்து எல்லாரும் வேக வேகமாக ஓடி வந்து எல்லா மூட்டைகளையும் எடுத்து விடுறாங்க. இத்தனை பேர் அந்த இடத்துல இருக்கிறாங்களா அப்படின்னு ஆச்சரியமாக தான் இருக்குது. எல்லாருமே மூட்டையை அடுக்கிறதுக்காகவே வந்திருப்பாங்க போல. ஆளுக்கு ரெண்டு மூட்டையா தூக்கி எடுத்து கடைசியில் அந்த லேடியை ஒரு வழியாக கொண்டு வந்துட்டாங்க. ஒரு மூட்டை விழுந்தாலே அப்படி இருக்கும். ஒரே நேரத்தில் முப்பது நாற்பது மூட்டைகள் கனமான மூட்டைகள் மேலே விழுந்தா எப்படி இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு மூட்டையா வெளியே எடுத்து போடுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எங்க இந்த வீடியோவில் ரோட்ல வேகமாக போயிட்டு இருக்கிற ஒரு காரை தான் பார்க்குறோம். திடீர்னு ஏதோ சினிமாவில் பார்க்குற மாதிரி அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு ஒரு கார் முன்னாடி வந்து சுக்கு நூறா விழுந்தது. இந்த மாதிரி போறண்டு தலைகீழ கவிழ்ந்து போறதெல்லாம் படங்கள்ல மட்டும் தான் பார்த்துருப்போம். அதுவே கண்ணு முன்னாடி நடக்கும்போது நம்ப முடியாத காட்சியாக தான் இருக்கு. அந்த போயிட்டு இருந்த எல்லா கார்களுமே அமைதியாக நின்றுடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது திகைக்க வைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான். இங்கே ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. நிறைய மிஷின் இருக்கு இந்த இடத்துல. அது வரைக்கும் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தவர் திடீர்னு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறாரு. அடுத்த செகண்டே நடந்த சம்பவம் தான் இது. மேலே இருந்து ஒரு பெரிய மிஷின் தொப்புன்னு கீழே விழுந்திருக்கு. வேலை பார்க்குற இடங்கள்ல இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மேலே இருக்கிற காரை மெதுவாக கீழே கொண்டு வரதுக்கான வேலையில தான் இறங்கியிருக்கிறாரு. கார் மெதுவாக கீழே வந்ததும் உடனே கையை வச்சு கீழே இழுக்கிறதுக்காக பார்த்துருக்கிறாரு. ஆனால் அந்த சக்கரத்துக்குள்ள இவரோட கை சரியாக மாட்டிக்கிட்டதுனால இவரையே மேலே தூக்கியிருக்கு. கையை எடுக்கவே முடியல. கடைசியில் இவரு கீழே விழுந்து இவர் மேலே அந்த கார் விழுந்து அப்படின்னு வேற மாதிரி ஆயிடுச்சு. சத்தம் கேட்டு அங்கிருந்து எல்லாரும் வேகமாக ஓடி வந்து அவரை தூக்குறதுக்காக இந்த காரை தூக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நிமிஷத்துல எப்படியெல்லாம் மாறிடுச்சு நினைச்சு கூட பார்க்கல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கண்ணாடி கதவு வைக்கிறதுல இப்படி ஒரு சிக்கல் இருக்குது. எப்போ யார் தொட்டு உடையும் அப்படின்னு சொல்லவே முடியாது. வெளியே ஒரு லேடி நிற்கிறாங்க. கதவை தள்ளிட்டு உள்ள வரதான் பார்த்தாங்க. அதுக்குள்ள மொத்த கதவும் சல்லி சல்லியா நொறுங்கி கீழே விழுந்துடுச்சு. அதோட உள்ள நிக்கிற இந்த லேடி மேல மொத்த கதவும் விழுந்துடுச்சு. வெளியே நிக்கிற லேடிக்கு கூட அவ்வளவு அடிப்படல. உள்ள நிக்கிறவங்க தான் பொத்துன்னு கீழே விழுந்துட்டாங்க. ரொம்ப வெயிட்டான ஒரு பெரிய முழு கதவே மேல வந்து விழுந்தா எப்படி இருக்கும்? வெளியே நிக்கிற லேடி இதனடா பெரிய வம்பா போச்சு, தொட்டது ஒரு குத்தமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்டுக்கு வெளியே போறதுக்காக ஒரு ட்ரக் ரெடியா நிக்கிறத பாக்குறோம். ரொம்ப நேரமா அந்த இடத்துல நிக்குதே தவிர வெளியே போறதுக்கு போன மாதிரி தெரியல. அதை சுத்தியுமே நாலஞ்சு பேர் நிக்கிறாங்க. திடீர்னு புறப்பட்ட ட்ரக் ரோட்டுக்கு போகுதுன்னு பார்த்தா கடைசியில் அது பண்ணின வேலையே வேற மாதிரி.
திடீர்னு ஒரு பக்கமாக சாஞ்சி அப்படியே கவிழ்ந்து விழுந்துடுச்சு. அதோட மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற பெரிய பள்ளத்துக்குள்ளே போய் தொப்புன்னு விழுந்துடுச்சு பாருங்க. ஒரு பெரிய ட்ரக்கு ஒரு செகண்ட்ல இப்படி விழுந்துச்சுன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? கூட இருந்த ஆட்களாலே நம்ப முடியல. அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிடுச்சு. நல்ல வேலையை அங்கே இருக்கிற ஆட்கள் மேலே படலை. எங்கேருந்து வீடியோவில் நடு ரோட்டில் நிறைய காரு வண்டியும் போயிட்டு இருந்த நேரத்தில் ரொம்ப வித்தியாசமாக பறந்து வந்த ஒரு பெரிய பலூனை தான் பார்க்குறோம். இவ்வளோ பெரிய பலூனெல்லாம் எப்படி தான் ரெடி பண்ணினாங்களோ, வந்த வேகத்தில் ஒரு காரை அப்படியே கட்டி பிடிச்சி உட்காந்துருக்கு. புதுசு புதுசாக ரோட்டுக்குள்ளே அலைய விடுறாங்களே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது, இவர் போயிட்டு இருக்கிற அந்த காரை தடுக்கிறதுக்காக தான் வந்தார். கடைசியில் அந்த காரு கட்டுப்பாடே இல்லாமல் பின்னாடி வந்து மோதி இருக்கு. சுற்றி இருந்த எல்லாரும் வேகமாக ஓடி வந்து அவருக்கு என்னாச்சுன்னு பார்க்குறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இப்படியெல்லாம் வேலை பார்ப்பாங்களா அப்படின்னு பார்க்குறதுக்கே நம்ப முடியல. இந்த சைக்கிளில் கைப்பிடிக்கிறதுக்கான கைப்பிடியே இல்லை. ஆனால் அந்த கைப்பிடி தேவையும் இல்லை. தலையில் ஒரு பெரிய மூட்டையை வச்சுட்டு அதை கைத்தாங்கலாக பிடிச்சிருக்கிறாரு. நம்மளோட தேவையே ஒரு பெரிய திறமையை உண்டாக்கிரும் போல. இதே மாதிரி தான் எங்கேருந்து வீடியோவில் மூட்டையை தூக்கிட்டு இந்த வண்டியில் போடுறதுக்காக போகிறாரு. பக்கத்தில் நெருங்கி போகும்போது எதிரில் ஒரு ட்ரக் வந்தது. கொஞ்சம் விட்டு ஆளையும் சேர்த்தே தூக்கியிருக்கும் போல. ஒரு நொடி பொழுதுல தப்பிச்சாருன்னு தான் சொல்லணும். இந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்னு அங்கே இருக்கிற கேமரால பதிவாக இருந்தது. பார்க்கறதுக்கே நம்ப முடியல. மூட்டையை கீழே போட்டுட்டு ஆள் உறைஞ்சி நின்றுட்டாரு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஜிம்மில் வெயிட் தூக்கி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். வேகமாக செஞ்சுட்டு இருக்கும்போது இப்படியெல்லாம் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. கை நழுவி அந்த கம்பி அவரோட கழுத்துலேயே விழ போயிடுச்சு. நல்ல வேளையை சுற்றி இருந்த எல்லாரும் வேகமாக ஓடி வந்து உடனே அந்த கம்பியை மேலே தூக்கி எடுத்துட்டாங்க. பக்கத்தில் ஆட்கள் யாரும் இல்லாமல் இருந்திருந்தா நிலைமை என்ன இருக்கும் பாருங்க. இப்படியெல்லாம் கூட ஆகுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு நிலைமை தான். அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் ரோட்டில் தள்ளு வண்டி மாதிரி இருக்கிற இந்த ரிக்ஷா வண்டியை ஓட்டிட்டு போகிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். முன்னாடி ஒரு ட்ரக் போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி போயிடலாமா அப்படின்னு அதுக்கான பாதையை தான் தேடிட்டு இருக்கிறாரு. பின்னாடி இருந்து வேகமாக இப்படி ஒரு வண்டி வரும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. வந்த ட்ரக் எதிர்பாராத நேரத்தில் இவரை உரசிட்டு போகுது. கடைசியில் இந்த ரெண்டு பெரிய ட்ரக்குக்கு நடுவில் இவர் மாட்டிக்கிட்டா இருப்பாருங்க. இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு நினைச்சாலும் கண்ணு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அங்கே இருக்க கேமரால பதிவாயிருக்கு. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் பைக்கை தூக்கிட்டு போகிறதுக்கு தயாராக நம்ம பக்கத்துலேயே நிற்பாங்க போல் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இங்கே பைக்கை வச்சுட்டு உள்ளே போயிட்டு திரும்புறதுக்குள்ளே பைக்கை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆளே தயாராக வந்தாச்சு. எங்கே நிற்பாங்கன்னு சொல்லவே முடியாது போல். இதை பார்த்தது வேகமாக ஓடி போய் பைக்கை வாங்குறதுக்காக பின்னாடியே ஓடிட்டு இருக்கிறாங்க. அடுத்த பைக்கை ஆட்டையை போடுறதுக்கு ஊருக்குள்ளே இப்படியெல்லாம் கூட சுற்றுறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரே நேரத்தில் எப்படியெல்லாம் வழுக்கி விழுவாங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். எஸ்கலேட்டரில் ஏறி போயிட்டு இருக்கிற ஆட்களும் வழுக்கி வழுக்கி கீழே விழுந்துட்டு இருக்கு. படிக்கட்டில் இறங்கி வர ஆளும் சர்றன்னு வழுக்கி கீழே விழுந்துடுச்சு. ஆக மொத்தத்தில் ஒரு நிமிஷத்தில் இத்தனை வழுக்குதலா அப்படின்னு நினைக்கிற மாதிரி அந்த சம்பவம் நடந்து போயிடுச்சு. ஒருத்தருக்கு ஸ்லிப் ஆனால் எல்லாருக்கும் ஸ்லிப் ஆகும் போல். அடுத்ததான் இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது சம்மந்தமே இல்லாமல் அந்த கடைக்குள்ளே வேகமாக பாஞ்சு வந்த ஒரு காரை தான் பார்க்குறோம். ரோடு எங்கே இருக்குது, கடை எங்கே இருக்குது, ஆனாலும் கடையை தேடி இப்படியா வருது அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். கட்டுப்பாடு மட்டும் கையை மீறி போயிட்டா எங்கே போகிறோம் அப்படிங்கிறதே தெரியாது. அதே மாதிரி தான் இதுவும் தாறுமாறாக ஓடி கடைசியில் கடையில் வந்து நின்று இருக்கு. நல்ல வேளை கடையில் பக்கத்தில் ஆட்கள் யாரும் இல்லை. இல்லை இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது கொஞ்சம் கூட நம்ப முடியாத சம்பவம். இங்கே ராத்திரி நேரத்தில் கார் வேகமாக போயிட்டுருக்கு.
ரயில்வே கேட்டு பக்கத்தில் போனதும் மூடி இருந்த கதவு மெதுவாக திறக்குது. இதை பார்க்கும்போது நமக்கு தோணும் ட்ரெயின் இப்போ தான் போயிருக்கு, அதனால கேட்டை திறக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இந்த கார் ஓட்டுனவருக்கு ஏதோ சந்தேகம் வந்ததுனால அப்படியே நின்றுட்டாரு. பாருங்க, அடுத்த செகண்டே ட்ரெயின் வேகமாக வருது. ஒருவேளை இந்த கேட்டு திறக்கிறத பார்த்ததும் அந்த கேட் கீப்பரை நம்பி வேகமாக போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? ட்ரெயின் இன்னும் போகவே இல்லை. ஆனால் கேட்டை திறந்து காரை போக சொல்லி வழி விடுறாங்க. அவர் கொஞ்சம் நிதானமாக இருந்ததுனால தப்பிச்சாருன்னு சொல்லணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த பாதாளத்துக்குள்ளே ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதோட மூடியை வெளியே ரோட்டில் எடுத்து வச்சிருக்கிறாரு. கரெக்டாக அது வழியாகவே இந்த கார் நுழைஞ்சு வருது. தலையை தூக்கி மேலே பார்த்தவர் கார் வரதை பார்த்ததும் உடனே உள்ளே போயிட்டாரு. ஒரு செகண்டில் தப்புனாருன்னு தான் சொல்லணும். பார்க்குறதுக்கே நம்ப முடியலல்ல. டயர் மேலே வரவும் அவர் எட்டி பார்க்குறதுக்கும் சரியாக இருந்தது. ஆனால் ஒரு செகண்டில் உள்ளே போயிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு ஆட்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக நடுவில் வந்து மாட்டிக்கிட்ட ஒரு ஜேசிபியை தான் பார்க்குறோம். புகையெல்லாம் எந்த அளவுக்கு கரு புகையாக கிளம்பி போகுது. அந்த அளவுக்கு பலத்தை போட்டு எப்படியாவது கரைக்கு வந்து சேர்ந்துடணும் அப்படின்னு முழு மூச்சோடு நிற்கிது. தண்ணியுமே கழுத்தளவு தண்ணி இருக்கும். அந்த அளவுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. இந்த தண்ணியில் மாட்டிக்கிட்டோன்னா வெளியே தப்பி வரதெல்லாம் நடக்காத விஷயம். கரெக்டாக கரைக்கு வந்து சேர்ந்ததா அப்படின்னு பார்க்குறதுக்காக இத்தனை பேர் ரெடியாக இருக்கிறாங்க. டிரைவரோட சாமர்த்தியத்தை பாராட்டி தான் ஆகணும். மெது மெதுவாக வண்டியை அப்படியே கரைக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கிற பூனைகளோட அட்டகாசத்தை தான் பார்க்குறோம். இந்த ஃபோனுக்கு கொஞ்ச நேரம் சார்ஜ் போடலாம் அப்படின்னு நினச்சது ஒரு தப்பாக, அந்த சார்ஜை போடவே விட மாட்டேன் அப்படின்னு வம்பிழுத்துட்டு இருக்கிற பூனையை பாருங்கள். எத்தனை தடவை சார்ஜ் போட்டாலும் இது ஒரு பக்கமாக பிடுங்கி இழுத்து கொண்டு போயிருதான். இதுகிட்ட இருந்து தப்பி கொஞ்சம் சார்ஜ் ஏற்றுறதுக்குள்ளே எவ்வளோ பாடுபட வேண்டியிருக்கு. ரொம்ப சேட்டைக்கார பூனையாக இருக்கும் போல். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய சோஃபாவையே பதம் பார்த்துட்டு சத்தமே இல்லாமல் நின்றுட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். வீட்டில் பொழுது போகலை அப்படின்னா இப்படியெல்லாம் வேலையை தொடங்கிடும் போல. அதுவும் சரியான நேரத்துக்கு சாப்பாடு வைக்கலைன்னா அவ்வளவுதான். முடிஞ்ச அளவுக்கு செலவழித்து வைக்க முடியுமோ அது எல்லா வேலையும் பண்ணும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பக்கத்து வீட்டுக்கு வேகமாக ஓடி வந்து அங்கே இருக்கிற ஒரு பொருளை தூக்கிட்டு போகிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். இங்கே இந்த பூனைக்கு வேலையை பாருங்கள். பாத்ரூமுக்குள்ளே நுழைஞ்சு மொத்த டிஷ்யூவையும் இப்படி ஒரு வேலை பார்த்து வச்சிருக்கு. சுற்றி சுற்றி எடுக்கும்போது வந்துக்கிட்டே இருக்கிறதுனால இதுவும் ஆர்வம் தாங்காமல் வேலையை தொடங்கியிருக்கு. அதுக்குள்ளே வீட்டில் இருக்கிறவங்க கண்டுபிடிச்சிட்டதுனால பதில் சொல்லிட்டு இருக்குதான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இப்படி ஒரு பெரிய கதவையே வேலை பார்ப்பாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் கதவு எங்கே இருக்குது அப்படின்னு தேடி தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு ஒரு கதவே இல்லாமல் ஆயிடுச்சு. இவ்வளோ வேலை பார்க்குறதுக்கு எப்படி தான் நேரம் கிடைக்குமோ, பொழுது போகிறதுக்காகவே இந்த மாதிரி வேலையில் இறங்கிரும் போல. சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு வீட்டில் இருக்கிற செல்லப்பிராணிகளோட அட்டகாசத்தை தாங்கவே முடியல தான். இங்கே கீழே நடந்து போயிட்டு இருந்த பூனை எதுக்கு அந்த டேபிளில் ஏறி பார்ப்போமே அப்படின்னு ஒரு ஜம்ப் பண்ணுச்சு. அவ்வளவுதான். அங்கே இருக்கிற லேப்டாப்பெல்லாம் சேர்த்து தரையில் இழுத்து போட்டுட்டு எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு வீட்டை விட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப பலகீனமான ஒரு பாலத்தை தான் பார்க்குறோம். ஆனால் இந்த பாலத்தையும் நம்பி அது மேலே இப்படி ஒரு ட்ரக் வந்து நிற்கிது. அதோட எக்கச்சக்கமான பாரத்தை இந்த ட்ரக்காலே தாங்க முடியாது. பாலம் எப்படி தாங்கும்? நடுவில் வரது வரைக்கும் பொறுமையாக இருந்த பாலம் மொத்த பாரமும் மேலே இறங்குனதும் அவ்வளவுதான், தொப்புனு கீழே விழுந்துடுச்சு. ட்ரக்கு அதோட பாரம் அதோட இந்த பாலம் அப்படின்னு மொத்தமாக எல்லாம் சேர்ந்து தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு.
கொஞ்சம் கூட நம்ப முடியாத விஷயம் தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடலில் நடக்கிற ரொம்ப வித்தியாசமான ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். இங்கே உட்கார்ந்திருந்தவர் மெதுவாக எழுந்து நடந்து வந்து கப்பலோட ஓரத்தில் வந்து நிற்கிறாரு. அவருக்கு ஏதோ உடம்புக்கு வித்தியாசமாக பண்ணுது போல. ஓரத்தில் நின்றுட்டு இருந்தவர் அவரையும் அறியாமல் அப்படியே தலைகீழ விழுந்துட்டாரு தண்ணிக்குள்ள. அவருக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. திடீர்னு சில நேரங்களில் இந்த மாதிரி நில குலைஞ்சி போகிறது உண்டு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இவருக்கும் நடந்திருக்கு. தாங்களுக்கு ஓரமாக போய் நின்னதுனால கடைசியில் கடலில் விழுற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் நம்ம பார்க்குறது வேகமாக போயிட்டு இருக்கிற ஒரு காரை தான் பார்க்குறோம். நமக்குன்னே தேடி வருமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கும்போது குறுக்க ஒரு டயர் இப்படி வந்து விழுந்துட்டு போகுது. ரோட்டில் போகிற வண்டியிலேருந்தே கலண்டு நேராக வந்துடும் போல.